இந்த பாருங்க, இது அதிரசம் மாவு. சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனேன், இந்த பிராண்டில் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். இந்த பாருங்க, இதை இப்போ இது பண்ணி இப்படி அரை கிலோ தான் வாங்கினேன். ஏன்னா எங்கள் வீட்டில் யாரும் அவ்வளோவா சாப்பிட்றது இல்லை, நான் தான் திம்பேன் கொஞ்சம். எப்படி சுகர் இருந்தாலும் பரவாயில்லன்னு சாப்பிட்ருந்தேன். அதனால் இதை பண்ணி இங்கே பாருங்கள், ஓட்டையை போட்டு போட்டாச்சா.
எதுக்கு ஹோல்ஸ் போடுறீங்க?
ஹோல்ஸ் வந்து வேகிறதுக்கு சீக்கிரம் சீக்கிரம் வெந்து, நீ கேட்கலாமே. இந்த சீக்கிரம் வெந்தால் நம்மளுக்கு அதை எடுக்கிறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். அதனால தான் இந்த ஹோல்ஸ் எல்லாம் போடுதோம். இல்லைன்னா ஓட்டை போட வேண்டியது இல்லை. கொஞ்சம் மெலிசாக தட்டுனா நல்லா சீக்கிரம் வேகும். கொஞ்சம் திக்காக தட்டுனா வேக மாட்டேங்குது. கொஞ்சம் நம்ம தெரிய மாட்டாமல் கொஞ்சம் இதாக தட்டிட்டோம்னா.
ஒன்று ஒன்றா போடுங்க.
மூணு கூட போட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு வீடியோவில் காட்டுறதுக்கு ஒன்று ஒன்றா போடுறேன். நான் மூணு மூணாக போட்டேன் முத, புரியுதா? இப்போ வந்து என்ன பாருங்க, இப்படி வச்சு
இன்னும் அந்த சைடு வேறல.
அதெல்லாம் வந்துட்டு இங்கே வருங்க, இப்படி பிசுக்கி இப்படி சொட்டு விழணும். அப்போ தான் அந்த இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ இப்படி தான் எடுக்கும் பார்த்துக்காங்க. இப்படி போட்டு நீங்களும் அதிரசம் செய்யுங்க இப்படி தீபாவளிக்கு. ஆஃப் பண்ணு, அவ்வளோதான்.